தொட்டு பாரு, வீரரா காலையை பார்த்துடலாம். வாடா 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 தங்க பிள்ளை வாடா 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 வாடா. வீரரா காலையை பார்த்தா தொட்டுப்பா. தெரிக்க ஓடிட்டு இருக்கான். தருமபுரி Jallikattu சும்மா தெரிக்க ஓடுற சோகத்தோட. வாடா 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 தங்க பிள்ளை வாடா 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 சேவல வாடா வாடா தாவுடா தாவு சேவல தாவுடா. மாத்தாடி கொம்பு ரெண்டு வீச்சுறவா பக்கத்துல யார் வருவான்னு பயங்கரமா நிக்கிறதுங்க. பாக்குறதுக்கே பயங்கரமா. மஞ்சி மஞ்சி எல்லாது 18 18 என்ன பைத்தியம் பிடிச்சா கையை கீழே சும்மா வச்சுக்கிட்டு கையை கொஞ்ச நேரம் எதாச்சும் நோண்டணும். வாடா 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 தங்க பிள்ளை வாடா செவலக்கார வாடா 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 அம்மா வாடா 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 வாடா. என்ன என்ன சொன்னாலும் வராது போறீங்க. வாத்தாடி வழக்கம் போல கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. சிங்கப்பூர் சருகப்பட்டு செவலைக்கு சுத்தி இருக்கு. வாழை குடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு குடிச்சா காலை கொடுப்போம். அப்பா பாட்டு பாடணும் வந்துருச்சு செவலை. ஆத்தாடி அவரே தீ வைக்கிறாரு. போட்டு போட்டு அவரே தீ வைக்கிறாரு. அவரை பார்த்து இவரை விட்டுட்டியே. அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் நல்ல முயற்சி, காலை நல்ல முயற்சி, நல்ல போராட்டம். வீரரா காளையா, வீரரா காளையா, வீரர் வெற்றி பெற்றார். நல்ல காலை, நல்ல வீரர். கைதட்டி உற்சாகப்படுத்த களம் சூடு பிடிச்சிருச்சு. தெரிக்க விடலாமா? கேட்கல சத்தமா சும்மா தருமபுரியே எதிரணும். ஐயா அப்பா ஐயா அப்பா புரட்டி எடுக்குது. அதுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் போடுவாங்க. அவன் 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 தான் பிடிச்சது. ஆத்தாடி ஆத்தி. ஆஹா ஆஹா வந்துட்டாயா வந்துட்டாயா. மாட்டுக்கு சிறப்பு பரிசு. மாட்டு தூங்கிட்டு இருந்தாலும் கிளப்பி விட்ட செவலைக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கும் சரி தெரிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. அந்த அந்த சத்தம் அதுதான் தருமபுரி, அதுதான் தருமபுரி மக்கள். சும்மா தெரிக்க விட்டுட்டு இருக்கோம். அருமையான Jallikattu சிறப்பா நடந்துட்டு தரமா நடந்துட்டு இருக்கு. என்னையா காரு பைக்கு காரு பைக்கு அண்டா போடாலும் சந்தோஷமா இருக்கும். கைத்தறி விட்டா தெரிக்க விடலாமா? கேட்கல கேட்கல. அழகுமே அதிரணும். அழகானூரே தாண்டிடுச்சுப்பா. தருமபுரி Jallikattu சூப்பரா போயிட்டு இருக்கு. சிறப்பு தான். அந்த முன்னாள் அமைச்சர் வந்துட்டாங்க. அண்ணன் KP அன்பழகன் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரும்ப வந்துட்டாங்க. கோவிந்தசாமி அணி வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். பிரம்மாண்டம் என்றாலே நம்ம ஊர், நம்ம மக்கள், இந்த மாட்டுக்கு பரிசு, வீரருக்கு பரிசு. அடுத்து அடுத்து அக்கா என்னக்கா ஆத்தாடி குதிக்குதுங்க.